சார், நாங்கள் ஆசீர்வாதபுரம் தொகுதி மக்கள் சார். இந்த மாதிரி இங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு திட்டம் வருதுன்னு சொன்னாங்க. இது வந்து குடியிருப்பு பகுதியில் வர திட்டமே கிடையாது. இது வந்து தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு இடத்துல பண்ணிங்கன்னா இது ஒரு நல்லது. இது வந்து இவ்வளோ மக்கள் இங்கே இருக்கோம், இது நடுவில் பண்ணிங்கன்னா இந்த இந்த வாயு கசிவுனால வந்து எங்களுக்கு வந்து எந்த உடல் பிரச்சனையும் வரலாம். நாளை பின்ன இங்கே இருக்கிற வளர்கிற பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இதுவில் வந்து பிரச்சனை கூட வரலாம். இல்லை இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, வயசான ஹார்ட் ஹார்ட் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. எங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வருதோ இல்லை எது வருதோ எல்லாமே இந்த வழியாக தான் வரணும். இந்த வழியும் நீங்கள் மூடிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் இந்த நாத்தத்தில் நாங்கள் எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, எப்படி இருக்கிறது? ஏற்கனவே இங்கே ஸ்கூல், இங்கே இத்தனை ஸ்கூல் இருக்குது, இத்தனை பசங்க படிக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாய் ஒரு வாதி ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே இங்கே ஒரு ஏரியா ஒரு லைனே காலி பண்ணாங்க. அப்போது நாங்கள் எதுவும் கேட்கல, சரின்னு விட்டுட்டோம். அங்கே காக்கத்தோப்புல ஒரு ஏரியாவே காலி பண்ணாங்க, அப்போவும் போராடினாங்க, அப்போவும் நாங்கள். ஆனால் இதுக்கும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். எப்பவுமே இரநூறுபாக்காக நாங்கள் வரமாட்டோம். எங்களுக்கு ஒன்றா நாங்கள் நின்று போராடி போராடி தான் இங்கே வாங்க வேண்டியதாக இருக்குது. சேகர்பாபு இன்னைக்கு வரேன்னு சொன்னார். இப்போ திடீர்னு இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா அவர் வரல. எங்களுக்கு என்னவோ எங்களுக்கு வந்து எழுதி இந்த பிளான்ட் இங்கே வரக்கூடாதுன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறவரை நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம். Minister இங்கே வரணும். ஆ, இங்கே மொத்தம் பதிமூணு தெரு இருக்கு சார்.
இங்கே வந்து ரெண்டாயிரம் வீடு இருக்குது சார்.
ஆயிரத்தி ஐநூறு குடும்பம்,
ரெண்டாயிரம் வீடு இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்கு, அவ்வளோ குழந்தைங்க இருக்கு.
ரெண்டாயிரம் வீடு இருக்குது சார் இங்கே.
இப்போ எல்லாம் வேலை வெட்டி விட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கோம்.
மூணு ஸ்கூல் இருக்குது.
மூணு ஸ்கூல் இருக்கு.
எஃப்எக்ஸ் அவர் லேடி மூணு ஸ்கூல்.
அதனால வந்துட்டு எங்களுக்கு இந்த திட்டம்லாம் வேணாம். எங்களை வந்து எங்களை வாழ விடுங்க. நாங்கள் எங்களை மேம்படுத்தணும்னு கூட கேட்கல. நாங்கள் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். எங்களை வந்து நீங்கள் வந்து அழிக்காதீங்க. வீ எங்களுக்கு நீங்கள் நல்லது பண்ண நினச்சின்னா எங்கள் வீட்டுக்கு பட்டா கொடுங்க.
சார் இந்த
எங்கள் ஏரியாவில் நல்ல பசங்க, நிறைய பசங்க வந்து கெட்ட வழியில் போகிறாங்க, அதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணுங்க. நிறைய பேர் வேலை இல்லாத இருக்காங்க, அதெல்லாம் மேம்படுத்துங்க. எங்களுக்கு இதெல்லாம் வேணாம். எதுக்கு எங்கள் ஒயின் ஷாப் இருக்குது, அதெல்லாம் எடுங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க ஏரியாவை, இதெல்லாம் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த ஸ்டேஷன் இந்த இதுவெல்லாம் எங்களுக்கு இங்கே வேணாம். ஆ போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா இப்போதைக்கு விட்டுருங்க, இப்போதைக்கு விட்டுருங்க, இப்போதைக்கு விட்டுருங்க, ஒரு ஒரு மேடை போடுங்க, சேகர் பாபு வர வைங்கன்றாங்க. மே மேடை போட்டு சேகர் பாபு வர வரைக்கும் எங்களுக்கு பணம் கிடையாது, எங்களுக்கு நேரமும் கிடையாது.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார் போலீஸ்க்கே இது தெரியாமல் சார் இது வந்து
ஜோனல் ஆஃபீஸ் வர சொல்றாங்க. ஜனனி.
சார் இது வந்து போலீஸ்க்கே தெரியாமல் பண்ணியிருக்காங்க. ஒரு மினிஸ்டர் வராரு, அது எப்படி ஸ்டேஷனுக்கு தெரியாமல் இது பண்ணுறாங்க? இந்த பதிமூணு தெருவுக்கும் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த தெருவு தான். இந்த வழியாக தான் நாங்கள் எல்லாமே கல்யாணம்னால இந்த வழியாக தான் போவோம். ஒரு சாவுனால இந்த வழியாக தான் போவோம். ரெண்டாவது நாள் டேங்க் இங்கே தான் தண்ணி டேங்க்கு தண்ணியே வரும் எங்கள் ஏரியாவுக்கு. ரெண்டாவது ஸ்கூல் பசங்க எல்லாமே இந்த இங்கே வந்து ரெண்டு ஸ்கூல் இருக்குது, ரெண்டாயிரம் பசங்க படிக்குது. எஃப்எக்ஸ் அவர் லேடி எல்லாமே இந்த வழியாக தான் போகணும். இந்த வழியை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த வழியில் நாங்கள் போவோம்? இல்லை எங்களுக்கு பிரிட்ஜி கட்டி கொடுப்பீங்களா? இந்த இடத்துல பாலம் கட்டி கொடுப்பீங்களா நாங்கள் மேலே போகிறதுக்கு? இது கவுன்சிலர் கேட்டால் எனக்கு தெரிய தெரியாதுன்றாரு. ஆனால் கவுன்சிலர் போட்டா போட்டிருக்காங்க இங்கே பாருங்கள். அது எப்படி கவுன்சிலர் நேற்று கேட்டதுக்கு
பேசுனா நீ பேசுனா.
கவுன்சிலர் கேட்டால் எனக்கு இது இதை பற்றியே எனக்கு தெரியாது, எப்படி பந்தல் போட்டாங்கன்னு எனக்கு தெரியாதுன்றாரு. ஆனால் பார்த்தா பரிமளம், அதை பாருங்க, இது வந்து பரிமளம் அவர் பேர் போட்டிருக்கு பேனரில்.
கவுன்சிலர் பேர் பரிமளம் பரிமளம் பரிமளம்
அது எப்படி சார் போட்டிருக்கு?
கேட்டால் அவருக்கு தெரிலன்றாரு.
அவர் கேட்டால் எனக்கு தெரிய தெரியாதுன்றாரு
ஸ்டேஷனில் கேட்டால் அவங்களுக்கு எஸ்ஐக்கும் தெரிலன்றாங்க.
சார். அதாவது இங்கே பாருங்கள், ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ளே காலியாக இருக்குது இடம்.
எதுவுமே இல்லை சார்.
ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ளே நிறைய இடம் இருக்குது, அது அந்த இடம் காலியாக இருக்குது, அதில் போய் பண்ணுங்கள், யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லை.
அது ஒரு கிரவுண்டு.
இது ஒரு ஏரியா, இதில் வந்து மொத்தம் மூவாயிரம் பேர் வசிக்கிறோம் நாங்கள், குழந்தைங்களாம் இருக்குது. இதில் பண்ணிங்கன்னா ஒரே நாற்றம் அடிச்சுன்னா என்ன ஆகும்?
இல்ல, மழை காலத்துல நீங்க வந்து இந்த பகுதியில ம தண்ணி தேங்குறது உண்டா? அப்ப வந்து
ஆமாம்
ஆமாம்
நீங்க வந்து க க- மாதிரி கழிவு நீர் சே- செய்யறதுன்னு நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? இல்ல, அதனால தான்
சார், நிறையா பண்ணியிருக்கேன் சார், நிறைய பண்ணியிருக்கேன் சார்.
சார், நாங்களே தான் சார் இறங்கி செய்வோம்.
சரி, அதனால தானே இந்த மாதிரி திட்டம் கொண்டு வராங்க.
எது இல்லை இல்லை, அதான் மழை தண்ணி அதெல்லாம் போயிடுச்சு சார், அதெல்லாம் போயிடுச்சு.
மழை தண்ணியில் இப்போ அவ்வளோ நிற்கிறது இல்லை, இப்போல்லாம் நிற்கிறது இல்லை.
இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றுமே கேட்கல நாங்கள், சரிதா? நாங்கள் அதெல்லாம் ஒன்றுமே நிற்கிறதுலாம் இல்லை. இப்போ வந்து இது புதுசாக இவங்க எடுத்துன்னு வந்திருக்காங்க எங்களுக்கு. ஏன்னா ஏரியா மக்களுக்கு இது தெரிய தெரியாது. நைட்டு போட்டிருக்காங்க டென்ட்டு இங்கே போட்டிருக்காங்க. இப்போ வந்து கேட்ட பிறகு தான் எங்களுக்கே தெரியுது இது தேவையில்லை சார்,
இது தேவையில்லை சார், எங்களுக்கு எங்களுக்கு வேணாம்.
இது எங்களுக்கு தேவையில்லை.
இது ஒரு முடிவு அவர் வந்து சொல்லணும் சார். அவர் என்ன சொல்றாருன்னா,
ஐயோ, உங்க பேர் என்ன?
மதிவாணன்.
ரைட்.
வேண்டாம் வேண்டாம், கைவிரி தொட்டி வேண்டாம், வர வேண்டாம் வர வேண்டாம், அமைச்சர் வர வேண்டாம்.
ஓடிட்டாரு அவரு. வேணாம், நிக்கிட்டோம், எங்க கூட நிக்கிட்டோம். அவருக்கு பதவி வேணும், இது வேணும்னா மட்டும்
ஏக்கங்கள் வரும், பல ஏக்கங்கள் வரும். நாங்க கட்சிக்கு யாருக்கு சொல்ல போனோம்? கட்சிக்காரங்க எங்க போனாங்க? கவுன்சிலர் எங்க போனாங்க? மன்ற செயலாளர் எங்க போனாங்க? ஓட்டு கேட்க வராங்கல்ல, ஓட்டு கேட்க வராங்கல்ல, எங்க போனாங்க? ஓட்டு கேட்க சொல்லுங்க சார், எங்க போனாங்க? இது ஒரு இந்த ஒரு அச்சரிக்கை வந்தா ஒரு மூச்சு திணறல், உடல் பாதிப்பு, உடல் நோய்கள் எல்லாமே வரும். இதுக்கு.
எங்களுக்கு செய்யறதுக்கு தானே இருக்கிறாரு.
ஒரு அறிவிப்பு வரல. நைட் அவ்வளோ பண்ணி காலையில ஆள் வராங்க, ஐயர்ல இருந்து எல்லாம் வராங்க மேடம். அப்ப எப்படி நம்பிக்கை வரும்?
கைவிடப்பட்டாங்க, வேற என்னமா
பண்ணல மேடம்.
அவர் வரமாட்டாருமா?
அம்மா, கட்சியே வரக்கூடாது, எந்த கட்சியும் வரக்கூடாது.
மக்களுடைய கோரிக்கை அவர் காதுக்கு போயிருக்கு. போயிருந்தாலும் தற்சமயம் இப்ப இதை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க, ஸ்டாப் பண்ணிருக்காங்க தானே, இப்ப வரல தானே. அதுக்கப்புறமா இதுக்கான முடிவுகள்
அதுக்கப்புறம் என்னமா நடக்கணும்? கார்பரேஷன் ஆபீஸ்ல தானே
கார்பரேஷன் ரிட்டர்னா உங்களுக்கு தருவாங்க. அது உடனே நீங்க நினைக்கிற மாதிரி உடனே கவுன்சிலரோ அப்படி வந்து உடனே
உடனே வந்தா எங்க மக்கள் அதை எதிர்பார்க்கறாங்க.
அதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு முடிவெடுத்து தான்
இந்த ஆலோசனை கூட திடீர்னு பண்ணிருப்பாங்க. நீங்க சொல்லுங்க. இந்த ஆலோசனை கூட திடீர்னு அவங்க
நீங்க நீங்க வேணாம்னு சொல்றீங்கல்ல, அந்த விஷயத்தை உடனே பண்ண முடியாது. அதுக்கு ஆலோசனை போட்டு
இதுக்கு ஆலோசனை போட்டு அத வந்து நீங்க சொன்னாலும் வேற யார் சொன்னாலும் அவர் வரணும் எங்களுக்கு. அவர் இங்க வரணும். அவர் வரணும். எல்லாத்துக்கும் வந்தாருல. ஒரு மீட்டிங் போடணும்னா கரெக்ட் டைம்க்கு வராருலங்க. எங்களுக்கு இலவசமா கொடுக்கணும்னு வராருல. எது கொடுத்தாலும் நாங்க காத்துட்டு இருக்கோம்ல. நாலு ஹவர் அஞ்சு ஹவர் நாங்க வெயிட் பண்றோம்ல. இன்னைக்கும் நாங்க வெயிட் பண்றோம். வர சொல்லுங்க. நாலு மணி மீட்டிங், நாலு மணிக்கு உங்களுக்கு பரிசு தொகை தரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்து கொடுக்குறாருல, அது வரைக்கும் மூணு ஹவர் எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறோம்ல.
நாலு மணி நேரம் அஞ்சு மணி
உட்கார்ந்துருக்கிறோம், வர சொல்லுங்க. அவருக்கு எந்த அப்பாயின்மெண்ட் இருந்தாலும் முடிச்சுட்டு வர சொல்லுங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
பேசுறோம், நாங்க என்ன பண்ண போறோம்? பேச
நாங்க ஒண்ணும் வெளியாள் கிடையாது அவருக்கு. நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு
துறைமுகமே ஒரு கோட்டைன்றது, அந்த கோட்டைக்குள்ள வந்து எங்களை சந்திக்கிட்டோன்றோம். நாங்க வேற ஒண்ணும் சொல்ல.
வேற நாங்க எதுவும் கேட்கல. அவர் நிறுத்தட்டும், நிறுத்தாம போட்டோம், அது அவரோட பிரச்சனை. இன்னைக்கு அவர் எங்களுக்கு இங்க வந்து.